Hi friends, welcome to my channel GK with AK. இருவேறு விதமான நடைமுறையால் பள்ளிக்கல்வித்துறையில் 2500 இளநிலை உதவியாளர்கள் பதவி உயர்வின்றி தவிப்பு. பள்ளிக்கல்வித்துறையில் இருவேறு விதமான நடைமுறையால் தகுதி இருந்தும் 2500 இளநிலை உதவியாளர்கள் பதவி உயர்வின்றி பாதிக்கப்பட்டு வருகின்றனர். பள்ளிக்கல்வித்துறையில் உள்ள கல்வித்துறை அலுவலகங்களில் அமைச்சு பணியிடங்களில் 3500க்கும் மேற்பட்ட இளநிலை உதவியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அடிப்படை பயிற்சி, துறை தேர்வு முடித்த இளநிலை உதவியாளர்கள் காலியாக உள்ள உதவியாளர் பணியிடங்களில் நிரப்பப்பட்டு வந்தனர். ஆனால் 2006, 2007ஆம் ஆண்டில் தகுதியான இளநிலை உதவியாளர்கள் இல்லாததால் டிஎன்பிஎஸ்சி மூலம் நேரடியாக உதவியாளர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டன. அதன் பின்னர் தகுதியான இளநிலை உதவியாளர்கள் இருந்தாலும் பெரும்பாலும் உதவியாளர் பணியிடங்கள் நேரடியாகவே நிரப்பப்படுகின்றனர். மிக குறைந்த அளவே பதவி உயர்வு மூலம் நிரப்பப்படுகின்றன. இதனால் இளநிலை உதவியாளர்கள் பலருக்கும் பதவி உயர்வு கானல் நீராகவே இருந்து வருகிறது. ஆனால் பள்ளிக்கல்வித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள தேர்வுத்துறையில் மட்டும் நேரடி நியமனம் கிடையாது. பதவி உயர்வு மூலமே உதவியாளர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. இந்த இருவேறு விதமான நடைமுறையால் கல்வித்துறையில் தகுதியான 2500 இளநிலை உதவியாளர்கள் பதவி உயர்வின்றி பாதிக்கப்பட்டனர். இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை நிர்வாக அலுவலர் சங்க மாநில அமைப்பு செயலாளர் கந்தசாமி கூறியதாவது. மற்ற துறைகளில் குறைந்தது 50% உதவியாளர் பணியிடங்கள் பதவி உயர்வு மூலம் நிரப்பப்படுகின்றன. ஆனால் கல்வித்துறையில் சொற்ப அளவிலேயே பதவி உயர்வு அளிக்கின்றனர். 2024-25இல் மொத்தம் 731 உதவியாளர் காலி பணியிடங்கள் உள்ளன. இதில் 83 பணியிடங்கள் மட்டுமே பதவி உயர்வு மூலம் நிரப்பப்பட்டன. மீதி பணியிடங்களை நேரடியாக நியமிக்க உள்ளனர். இதனால் பலரும் பதவி உயர்வு இல்லாமலேயே ஓய்வு பெறும் நிலை உள்ளது. ஆனால் தேர்வுத்துறையில் பணி செய்வோருக்கு 100% பதவி உயர்வு வழங்கப்படுகிறது. ஒரே துறையில் இருவேறு விதமான நடைமுறையை கடைபிடிக்கின்றனர். இவ்வாறு அவர் கூறினார்.